கும்பராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் கடைசி மாதம் பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த பங்குனி மாதம். பங்குனி மாசங்கிறது உபய மாதம். அதனால இந்த மாதம் வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. அதாவது கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், வாசல் கால் வைக்கிறது, இந்த மாதிரியான எந்த வேலைகளும் செய்யக்கூடாது இந்த பங்குனி மாதம். பங்குனி மாதம் பதினாறாம் தேதி யுகாதி, தெலுங்கு வருட பிறப்பு. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பங்குனி மாதத்தோட இந்த குரோதி வருஷம் முடியுது. அடுத்த வருஷம் விசுவாவசு வருஷத்துடைய பஞ்சாங்கத்தை வாங்கி அன்றைய தினம் பூஜை செய்து அன்றைய தினத்திலிருந்தே பஞ்சாங்கம் படிக்க ஆரம்பிக்கலாம். பங்குனி மாதம் பதினாறாம் தேதி யுகாதியிலிருந்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ராம நவமி. ராமநவமி என்று குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு தடவையாவது ராமநாமம் சொல்பவருக்கு சகல விதமான தோஷமும் பாபமும் விலகும். ராமநாமம் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கே ஆஞ்சநேயர் இருப்பார், ஆஞ்சநேயருடைய அருள் இருக்கும். ஆஞ்சநேயருடைய அருள், ஆஞ்சநேயர் எங்கே இருக்காரோ அங்கெல்லாம் சனியோடைய பாதிப்பு இருக்காது. அப்போ சனியோடைய பாதிப்புல இருந்தும் விடுபடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ராமநவமி அன்று ராமநாமம் சொல்வது சிறப்பு. அடுத்ததாக பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பங்குனி உத்திரம். அதாவது பார்த்தீங்கன்னா தெய்வங்களுடைய திருமணம் எல்லாமே பங்குனி உத்திரத்தன்று தான் நடந்திருக்கும். அன்றைய தினம் நாமும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு திருமண தடை தோஷம் விலகும் விலகும். அதே போல் பார்த்தீங்கன்னா சுபகாரிய தடை விலகும். அனை வாழ்விலே அனைத்து விதமான வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் இருக்கிறது. அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி மாசத்திலே கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி ஜென்ம சனி முடியுது. ஏழரை நாட்டு சனியிலேயே ஜென்ம சனி. உங்கள் ராசியை விட்டு சனி பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்கள் ராசியை விட்டு சனி அடுத்த ராசிக்கு போகிறார், மீன ராசிக்கு போகிறார். அதாவது கடந்த ரெண்டரை வருஷமாக ஜென்ம சனி. பொதுவாகவே ஒருவருக்கு கஷ்ட அதிகமான டஃப்பான காலம் எது அப்படின்னா ஒன்று அஷ்டம சனி, அடுத்தது ஏழரை நாட்டு சனியிலேயே ஜென்ம சனி. அந்த சனி விலகிறார் இந்த மாதம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும். பா பாத சனிக்கு போகிறார். இதை அதாவது கும்பராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியை பற்றி தனி video வில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், முயற்சி, ஒப்பந்தம், கையெழுத்து, கீர்த்தின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும், பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம், இந்த பத்தாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் பத்தொன்பதாம் தேதி வரை. பொதுவாக அஞ்சாம் இடங்கிறது புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ அஞ்சு மூணாம் இடத்து அதிபதி அஞ்சுல சஞ்சரிக்கிறாருன்னா நம்ம மூணாம் இடங்கிறது எடு நம்ம எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் மூணாம் இடம். அப்போ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். அதாவது செவ்வாய் வந்து வெற்றி கிரகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதி அஞ்சுல சஞ்சரிக்கிறார், கேந்திராதிபதி திரிகோணத்துல சஞ்சரிக்கிறார். அது யோகம், தொழில் சம்பந்தமான யோகம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும். அதே போல் பதவி, பொறுப்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நமக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா தொழில் விழு விருத்தி இருக்கும், தொழிலிலே வளர்ச்சி இருக்கும், தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான அனைத்து விதமான முன்னேற்றமும் இருக்கும். பத்தாம் இடத்து அதிபதி அஞ்சுல சஞ்சரிக்கிறாரு. மூணாம் இடத்து அதிபதி அஞ்சுல சஞ்சரிக்கும் போது இளைய சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, புதிய ஒப்பந்தம் கையெழுத்து இதன் மூலமாக கிட அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பு. மூணாம் இடங்கிறது தகவல் தொடர்பு. அதாவது நீங்கள் கா காத்துக்கிட்டு இருந்த இந்த செய்தி வரணும், நல்ல செய்தி வரணும் அப்படிங்கிற மாதிரியான செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி அஞ்சாம் இடங்கிறது புத்திரஸ்தானம் இல்லையா? அப்போ குழந்தை பிறப்பு, திருமணம் சம்பந்தமாக கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, அனைத்து விதமான சுபகாரியங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அஞ்சாம் இடம் பதவி ஸ்தானம், பதவி அல்லது ஏதாவது ஒரு குழுக்களுக்கு த பொறுப்பு, இந்த மாதிரியான ஒரு நல்ல கௌரவம் உள்ள ஒரு பொறுப்பு, பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அப்போ அஞ்சாம் இடத்த அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல போய் நீச்சமாயிடுவார். அப்போ மூணாம் இடத்த அதிபதியும் பத்தாம் இடத்த அதிபதியும் போய் ஆறுல போய் நீச்சமாகிறார் அப்படின்னா தொழில் போட்டிகள் இருக்கும், ஆரோக்கியத்திலே அக்கறை தேவை. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆறுல செவ்வாய் இருப்பது யோகம். அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, கடன் அடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அமைப்பு. அதே போல் உத்தியோகத்தில் உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகாரகம் செவ்வாய் ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம். ப ஏன்னா ஆறாம் இடங்கிறது நோய், எதிரி, வம்பு வழக்கு, கடன் ஸ்தானம் இல்லையா? அப்போ அந்த ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாருன்னா பதவி உயர்வு, உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் நீச்சமாயிருக்கார். அப்பொழுது செவ்வாய் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது மலைமேலுள்ள முருகனாக இருந்தால் சிறப்பு. பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது பதவி உயர்வு, உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, புதிய ஒப்பந்தம் கையெழுத்து எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு அமையும். செவ்வாய் செவ்வாய் இந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் அனுகூலமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நாலாம் இடம், அதாவது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கு அதிபதி நாலாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், ஒன்பதாம் இடம் உயர்கல்வி ஸ்தானம். இந்த நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல உச்சமா இருக்கிறார். உச்சமாயி வக்கரமா இருக்கிறார். பொதுவா ஒரு கிரகம் உச்சமாய் வக்கரமான நீச்ச பலனை செய்யும், பலன் குறைபடும். அப்ப ரெண்டாம் இடத்துல இருப்பது யோகம். வாக்கு, தனம், குடும்பம், வருமான ஸ்தானத்துல இருக்கார் அப்படின்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்துல வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு, பொருளாதாரம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான பொருளாதாரம் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் கைகூடும். நாலாம் இடத்த அதிபதி அதை ரெண்டுல இருக்காருன்னா வண்டி வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம். அதை ரியல் எஸ்டேட் தொழில் செய்வ அந்த நாலாம் இடங்கிறது பூமி, அசையா சொத்து, அசையா சொத்துக்கு அசையா சொத்து அதன் மூலமாக வருமானம், வாகனங்கள் மூலமாக வருமானம். அதே போல் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகம். நாலாம் இடங்கிறது வளர்ப்பு பிராணி, வளர்ப்பு பிராணிகள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள், தாய் வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் தந்தை, தந்தை வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, தொலைதூர பயணத்தின் மூலமாக அனுகூலங்கள், இந்த மாதிரியான யோகமான பலன்களை செய்யலாம். யோகமான பலன்களை கொடுக்கும் இந்த சுக்கிரன் நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் ரெண்டுல உச்சமாயி வக்கரமாகிறார். அதனால வெள்ளிக்கிழமை இந்த உச்சமாயி வக்கரமாகிறார் அப்படிங்கிறதுனால மட்டும் வெள்ளிக்கிழமையிலே மகாலட்சுமிக்கு த மகாலட்சுமிக்கு தாயார் சன்னதி, அதாவது பெருமாள் கோயிலில் தாயார் சன்னதிக்கு போய் நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். செய்யும் பொழுது மிக அற்புதமான பலன்கள், அதாவது பொருளாதாரம் சம்பந்தமான அனைத்து சிக்கல்களும் தீரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக சுக்கிரம்னு இந்த மாதம் அனுகூலமான வாக்கு, துண, தனம், குடும்பம், வருமான ஸ்தானத்துல இருக்கார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். அவரும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்காரு. ரெண்டாம் இடத்துல நீச்சமாயி வக்கரமா இருக்காரு. உத் நீச்சபங்க ராஜயோகம் ஒரு சைடு. அடுத்தது நீச்சமாயி வக்கரமாகறார் அப்படின்னா ஒரு கிரகம் நீச்சமாயி வக்கரமாகனா அது உச்சமான பலனை செய்யும். அப்ப அது நல்ல பலன்களை அதிக அளவு செய்யும். எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத நன்மை அல்லது எதிர்பாராத தீமை. அப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா சுக்கிரனோட சேர்ந்திருக்கார், ராகுவோட சேர்ந்திருக்கார், சூரியனோட சேர்ந்திருக்கார் அப்படிங்கும் பொழுது எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு நல்ல செயல், எதிர்பாராத ஒரு நன்மை நடக்கக்கூடிய அமைப்பு. அப்ப ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கும் பொழுது கமிஷன் ஏஜென்சி மூலமாக வருமானம். அதே போல புதன் அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கிறது. அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டுல இருக்காருன்னா அவ அஞ்சாம் இடங்கிறது என்ன, அதிர்ஷ்டஸ்தானம், அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அது அடுத்ததா பார்த்தீங்கன்னா புதனும் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருக்கார். அப்புறமேலுக்கு வக்கர நிவர்த்தி ஆயிடுவார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி, ஏழாம் இடங்கிறது என்ன? கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய ஏழாம் இடத்ததிபதி சூரியனும் உங்கள் ராசிக்கு ரெண்டுல தான் இருக்காரு. வாக்கு தனம் குடும்ப வருமான ஸ்தானத்துல. இப்போ மனைவி, அதாவது வா மனைவி மனைவி அல்லது கணவன் வாழ்க்கை துணை வழி வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்பு, அவர்கள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ரெண்டு ஏழு சம்பந்தப்படுச்சுன்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், குடும்பத்திலே புதிய உறுப்பினர் சேரக்கூடிய அமைப்பு, திருமணம் சம்பந்தமான முயற்சி கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏழாம் இட நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள், கூட்டு தொழிலிலே நல்ல வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, சமூ சமூகத்திலே பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு ஏழாம் இடத்ததிபதி ரெண்டுல இருக்கும் பொழுது. ஆனால் ஏ சூரியன்கிறது நெருப்பு கிரகம். அப்போ ரெண்டுல இருக்கும்போது சுடுசொல்கள், அதாவது வார்த்தையில கனிவு வேணும். சுடுசொற்கள், அதாவது படபடான்னு கோபமாக பேசக்கூடாது, வார்த்தையில நிதானம் இருக்கணும், அது மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி இந்த இந்த பங்குனி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் வலுக்கிறது. வாக்கு தனம் குடும்பம் வருமான ஸ்தானம் வலுப்பதால், அதாவது பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, கொடுக்கல் வாங்கல் சீராகக்கூடிய அமைப்பு, அதாவது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது நீங்கள் கடன் கொடுத்து வராத இருக்கிறதெல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான கொடுக்கல் வாங்கல், குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள், அதே போல் வருமானம் வருவதற்கான அதிக வருமானம், அதாவது டல்லாக போயிட்டு இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள் நடக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு சனியும் பாத ரெண்டாம் இடத்துக்கு வந்துடும். ஒரு அஞ்சு கிரக சேர்க்கை ரெண்டாம் இடத்துல வந்துடும். அதனால ரெண்டாம் இடம் வலுவடைவதால் பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு சமநிலை, ஒரு பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.